வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
அந்த வேதாந்த காலத்திலேயே ஒரு குரு சிஷ்யனுக்கு உபதேசம் செய்யும் போது அவன் தன்னை ஒப்பிட்ட பிறகு அவர் சொல்றாரு, நான் இந்த உனக்கு எதை தெரிவிக்க போறேன் சொன்னா, எந்த ஒன்றை அறிந்து கொண்டால் இந்த பிரபஞ்சத்துல உள்ள எல்லா ரகசியங்களையும் நீ தெரிந்து கொள்ள முடியுமோ அந்த உண்மையை தான் நான் உரைக்க போறேன். கடைசியா அப்புறம் அறிவைத்தான் விளக்கி சொல்றார். அறிவே எல்லாம் வல்ல இறைநிலையாக இருக்கிறது, எங்கு இருக்கிறது என்று சொல்லி அதை பற்றி விளக்கம் கொடுக்கறதாக சொல்லுவாங்க. அதே போல நீங்க இன்றைக்கு உடல், உயிர், சிவகாந்தம், அறிவு, இந்த நான்கு பொருளையும் அதனுடைய தொடர் இயக்கத்தையும் நல்லா தெரிந்து கொள்ற முறையில நான் இப்ப விளக்க போறேன். கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு வாங்கி வச்சுக்கோங்க. அதை அடிக்கடி சிந்தனை பண்ணுங்க. அது உங்களுக்கு இயல்பாக அறியணும், அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒரு கவி இறைநிலை என்ற ஒரு வார்த்தைக்கு எல்லாம் வல்ல முழு முழு பொருளாக உள்ள தெய்வத்தை தான் குறிக்கும். அதை பரநிலை என்றும் சிவம் என்றும் பூரணம் என்றும் ஆதி என்றும் அனாதி என்றும் சொல்வாங்க. வள்ளுவர் குரல்ல முதல் முதல் வர்றது அந்த வாக்கியமா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எல்லா எழுத்துக்களும் எல்லா மொழிகளும் ஆ என்ற உச்சரிப்பில தான் தொடங்குது. அதுபோல இந்த பேரியக்க மண்டல தொடக்கம் எல்லாம் வல்ல இறைநிலையில இருந்துதான் தொடங்கி இருக்கிறது என்றுதான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று. இப்ப நம்ம உடலை எடுத்துக்கொள்ளுங்க. உடல்னா என்ன? பார்த்தா ஒரே தோற்றமா தெரியுது, இருந்தாலும் உண்மையை பல கோடி செல்கள், சிறு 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 செல்கள் ஒன்று கூடி ஒன்றோடு ஒன்று இணைந்து கோர்வையாக அரேஞ்ச் ரோஸ் அந்த மாதிரி ஒரு ஒழுங்காக அமைக்கப்பட்ட அணு அடுக்கு நிலையமாக இந்த உடல்.
இந்த ஒவ்வொரு செல்லும் உண்மையிலேயே ஒரு லேபரேட்டரின்னு சொன்னா அது தவறில்லை. ஒரு லேபரேட்டரி பிரமாதமா அமைச்சா கூட ஒவ்வொரு இடத்துல ஒரு ரசாயனம் ஒரு தொழில தான் செய்யலாம். இந்த செல்கள் எவ்வளவு சின்ன லேபரேட்டரி, அது என்ன ரசாயனம் வேணுமோ அதெல்லாம் உற்பத்தி பண்ணும். ஏனென்றால் காந்த சக்திய, காந்தம் என்ற ஒரு சக்தி மாற்றம் பெறும்போது அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்ற ஐந்தாக மாறும். இந்த ஐந்தும் காந்த சக்தியில அடங்கி மறுபடியும் இறைநிலையோட சேரும். அதை அதுக்கப்புறம் வளர்க்கிறோம். அப்போ அந்த காந்த சக்தியை தனக்கு வேண்டிய அளவுக்கு எடுத்துக்கொண்டு அதை அழுத்தமாக, அதாவது இயக்கம் என்ற போது அது அழுத்தம், அழுத்தம் கொடுத்தாதான் இயக்கம் வரும், அசைதல். அதற்கு மேலாக ஒளியும் ஒலியும் மாற்ற போது மின்சாரம், மின்சக்தியாகவும் மாற்றிக்கொள்ளும். இப்போ எங்க போனாலும் நம்ம உடல்ல ரத்தம் ஓட்ட சரியா இருக்கிறதுக்கு 98.6 அந்த அளவுக்கு உஷ்ணம் இருக்கும். அப்பதான் உடல்ல உள்ள ரசாயனங்கள் எல்லாம், அதாவது ரத்தத்துல உள்ள ரசாயனங்கள்லாம் ஒழுங்கா இருந்து அந்த தூய்மையும் அதனுடைய நீர்த்தன்மையும் சரியா இருக்கும். அது இல்லைன்னா கட்டிடும். அந்த அளவுக்கு எப்பொழுதுமே வெப்பம் வேணுமே, எங்கிருந்து கிடைக்கும் அந்த வெப்பம்? ஜீவகாந்த சக்தி மின்சக்தியாக மாத்துற போது ஒலியும் ஒளியும் சூடும் உண்டாக்கும். எந்த அளவுக்கு அது வேணுமோ அந்த அளவு அதை செய்து. எங்கேயாலும் உடல்ல ஒரு சிரமம் வந்தது, தேக்கம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை கரைக்கணும். ஒரு கட்டி அடிபட்டது மற்றது. அப்போ இந்த உடல்ல உள்ள செல்கள் எல்லாம் சேர்ந்து அதை கரைக்கிறதுக்காக கொஞ்சம் வெப்பத்தை ஜாஸ்தி பண்ணும். எவ்வளவு பண்ண, இந்த உடல் தாங்குற அளவு தான். அதுக்கு மேல பண்ணா விட்டு உடஞ்சி ஆள் போடுவான். அதனால எல்லாம் ஒரு சேர்ந்து 104 105 அது வரைக்கும் போனால் ரொம்ப நேரம் இருக்காது. அதுக்கப்புறம் குறைச்சு அந்த 104 105 வரும்போது எல்லாவற்றுக்கும் அந்த உருக்கி எடுத்து சுத்தம் பண்ணி, அதான் ஜுரம் அடிக்குதுன்னு சொல்றோமே, ஒண்ணும் இல்லை. நாம சாப்பிடுற சாப்பாட்டுல எங்கேயாலும் ஒரு கெடுதல் இருந்து உடல்ல போய் அந்த ரத்தத்துல அங்கங்க சிக்கி கொண்டு இருந்ததுன்னா அந்தந்த இடத்துலயே ஜீரணமாகி அதை சரிப்படுத்தணுமே, அதுக்காக தான் ஃபீவர் வரும். அப்படி அப்ப அந்த நேரத்துக்கு வேண்டிய வெப்பம் எப்படின்னா அது மின்சக்தியாக மாத்தி தான் அதை கொடுக்கணும். அதோட நீங்க இந்த உடல்ல எத்தனை விதமான ரசாயனங்கள் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல என்ன என்ன ரசாயனங்கள், என்னென்ன பாய்சன், என்னென்ன உண்டோ அவ்வளவு ப்ரொபோர்ஷனேட்டா நம்ம பாடியில இருக்கு. எல்லா விஷமும் தனித்தனியா எடுத்தீங்கன்னா இருக்கு. உலோகங்கள், அந்த நவலோகங்கள்னு சொல்றாங்களே, எல்லா சக்தியும் உடல்ல இருக்கு. அதாவது மெர்குரியஸ், அதாவது மெர்க்குரி, இன்னும் அது சம்பந்தப்பட்ட எத்தனை ரசாயனங்களோ அதுவும் இருக்கு. இவ்வளவும் உற்பத்தி பண்ணவும், தேவையான அளவுக்கு திட்டமாக வச்சுக்கொள்ளவும், தேவைக்கு மேல வந்து அதை தள்ளிடவும், உடலுக்கு ஒத்துழைக்காத அணுக்களை தள்ளிடவும், உடலுக்கு தேவையானதை உடல்ல இருந்து ஈர்த்து மறுபடியும் அடுக்கிக் கொள்ளவும், இவ்வளவு வேலை செய்யறது தான் உடல்ல உள்ள செல்கள். அப்போ அத லேபரேட்டரின்னு மாத்திரம் சொல்றதுக்கு இல்ல, ஒரு டவுன்ஷிப், ஒரு கார்பரேஷன் ஆபீஸ்ன்னு வச்சுங்களேன், அப்படி இயங்குவதுதான் ஒவ்வொரு செல்லும் நம்ம உடல்ல இருக்கிறது. அத்தகைய செல்கள் எல்லாம் எப்படி இயங்குகிறது என்று பாத்தீங்கன்னா, இந்த ஜீவகாந்த சக்தியை தான் வாங்கி வச்சு அதை மாற்றம், பிசிக்கல் டிரான்ஸ்பார்மேஷன் சொல்றது, தன்மாற்றம். அழுத்தமா, ஒலியா, ஒளியா, சுவையா, மனமாக. அழுத்தம் என்ற போது மெக்கானிக்கல் ஆக்ஷன், பிரஷர், அதாவது புஷ் அண்ட் புல். அந்த செல்லுக்குள்ளாக தேவையில்லாத ஒரு அணு உள்ள வந்தா தடுத்து நிறுத்தி போ வெளியில. அதே போல தேவை உள்ளதெல்லாம் அந்தாண்ட போகாத அது வரைக்கும் அடைச்சு வச்சு, இம்மாதிரியான ஒரு பெரிய ரகசியமான ஒரு பெரிய இயக்கத்தை நடத்திட்டு வர்றதுதான் நம்ம உடல்ல உள்ள செல்கள். இந்த செல்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஒழுங்காக அணு அடுக்கு நிலையம் பெற்று ஜீவகாந்த சக்தி அது வழியா தானே ஓடணும். அப்படி ஓடும்போது ஒண்ணுல இருந்து ஒண்ணு, ஒண்ணுல இருந்து ஒண்ணு ஓடிட்டே இருக்கு பாருங்க. அப்பா அது அதுக்கு வேண்டிய ஜீவகாந்த சக்தி எடுத்துத்தான் மின் சக்தியாகவும் ரசாயன சக்தியாகவும் மாற்றிக்கொள்ளும். இப்ப இந்த உடலுக்கு அந்த ஒன்றோடு ஒன்று செல்கள் சேர்ந்து ஒவ்வொன்றும் தனித்தனியா இருக்குது. இந்த தனித்தனியா இருக்கக்கூடிய செல்களை ஆனாலும் எப்படி ஒட்டி வைக்குதுன்னா கவர்ந்து ஒன்றை ஒன்று பிடித்து கொண்டு. இப்போ ஒரு பல்லி அங்க நிக்குதுன்னு வச்சுங்க, சாதாரணமா நீங்க எதனா ஒன்னா அப்படி வச்சா நிக்குமா? விழுந்துரும். அது நிக்குது. அப்போ அந்த ரெண்டு ஒட்டி வர்றதுக்கு தன்னண்ட இருக்கக்கூடிய ஆகர்ஷண சக்திய அந்த செவத்தோட இருக்கக்கூடிய ஆகர்ஷண சக்தியோட இணைச்சு அதுக்கு இடையில காற்று இல்லாத அளவு இணைச்சு கொடுக்கும். காற்று இருந்ததுன்னா தள்ளிடும், விழுந்துரும். அந்த அளவுக்கு இல்லாத வேக்கம் பெல்ட்டை போட்டு நிக்குது. ஆனால் தான் நிற்க முடியும். அதே போல இந்த இரண்டு செல்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து போலாரிட்டி என்று சொல்றது, கவர்ந்து பிடிச்சிக்கிது, இன்னொன்னு இன்னொன்னு பிடிக்குது, இப்படியே பிடிச்சி இந்த ஜீவகாந்த சக்தி அது வழியாக ஓட்டம், உடல் முழுவதும் ஓட்டம். இத போலாரிட்டின்னு ஏன் சொல்றேன்னா, நார்த் போல் சவுத் போல் என்று ஒவ்வொரு செல்லுக்கும் இருந்து ஒரு பக்கத்துல இருந்து ஒரு பக்கம் ஓடுறது, அதுல இருந்து அதுல ஓடுறது, அப்படியே சுழண்டு வர்றது. உதாரணமா ஒரு காந்த தடி வச்சுங்க, அப்படி கையில வச்சுக்கிறீங்க, ஒரு ஊசி வைக்கிறோம், பிடிச்சிக்குது, ஆட்டினாலும் விழலை. இன்னொரு ஊசி, இன்னொரு ஊசின்னு 4 ஊசி வரைக்கும் வைக்கிறோம்னு காந்த சரியா இருந்தா ஆட்டினா விழலை. இப்ப இந்த ஊசிய எப்படி நிக்குது? எதனா கட்டியோ பேஸ்ட் பண்ணோ வச்சிருக்குமா? இல்ல. அந்த காந்த தடியில இருந்து சக்தி வருது பாருங்க, அது சுழந்து மறுபடியும் வந்துட்டே இருந்து அந்த சுழற்சியில ஒன்றை ஒன்று பிரிச்சுக்கு. ஒவ்வொரு ஊசிக்கும் போலாரிட்டியும் இருக்கு. அது போக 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 அது ஒரு நார்த் போல் சவுத் போல் ரெண்டும் அமைஞ்சிடும். ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் தள்ளும். இதே போலதான் நம்ம உடல்ல உள்ள செல்கள் எல்லாம் ஒரு ஊசி பிடிச்சிக்கங்க, மேல அந்த காந்த தடி எடுத்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? எல்லாம் போல போலன்னு போயிடும். அதே போலதான் இந்த ஜீவகாந்த சக்தி உடல்ல விட்டு போயிடுச்சுன்னு வச்சுங்க, எல்லா செல்களும் ஒன்ன விட்டு ஒண்ணு அந்த ஊசி விழுற மாதிரி விழுது பாருங்க. மரண காலத்துல நடக்கிறது அதான். அப்படி ஓடும்போது தான் அந்தந்த ரசாயனங்கள் எல்லாம் வெவ்வேறு விதமான வாசனை வர்ற போதுதான் நாற்றம் அடிக்குதுன்னு சொல்றோம். அது வெளியேற போது. இப்போ இந்த உடலினுடைய எடை எவ்வளோ, எத்தனை செல்களோ அவ்வளவுக்கும் கட்டி பிடித்து அதை இயக்கி வர்றதுக்கு நமக்கு காந்த சக்தி வேணும். இந்த உடல் இவ்வளவுக்கு காந்த சக்தி எங்க இருந்து வருது பாத்தீங்கன்னா, இந்த உடலுக்கு உள்ளாகவே உயிர் என்பது ஒரு நுண்ணிய துகள், பரமாணுன்னு சொல்லுவோம். அத ஆகாசம் சான்ஸ்கிரிட்ல சொல்லுவாங்க, விண் என்றும் தமிழ்ல சொல்றோம். அந்த நுண்ணிய விண் எந்த பொருளை எடுத்து பிரித்து கொண்டே போனாலும் கடைசியில அணுன்னுட்டு வருது. அணுன்னா விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய அணு பல வார்த்தைகள் சேர்ந்த ஒரு கூட்டு.
ஆனால் வேதாந்தத்துல தத்துவத்துல சொல்லக்கூடிய அணு என்றால் நுண்ணியக்க மூலக்கூறு. அந்த அணுவையும் பிரிச்சுட்டார். எந்த இடத்துல இனி அதை எந்த வழியிலும் பிரிக்க முடியாது என்றத கடைசி துகளோ அதுக்கு பேர் தான் அணு என்று தமிழ்ல சொல்றோம். அதை பரமாணு என்று சொல்றோம். பரம என்ற வார்த்தை எங்க வந்தாலும் அதை விட இல்லை, அதாவது சின்னதாவோ பெருசாவோ, சின்னதா இருந்தா பரமாணுன்னா அதை விட நுண்ணியது இல்லை, பரவெளி அதை விட பெருசு இல்லை, பரம புருஷன் அவனை விட ஒத்து பார்க்கக்கூடிய ஆள் இல்லை. அந்த மாதிரி பர என்ற வார்த்தை, அந்த மாதிரி பரமாணுன்னு சொல்றோம். அந்த பரமாணு தான் இந்த உடலுக்குள்ளாக உயிராக ஓடிக்கொண்டிருக்கு. அந்த பரமாணுக்குடைய இணைப்பு முதல்ல காற்றாக, அதை விட இன்னும் கொஞ்சம் இணைப்பு ஜாஸ்தியாக வர்ற போது, அழுத்தமா வர்ற போது, கூடி இயங்குற போது அது நெருப்பு, அதாவது சூடு உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மாஸ் ஆக, அதுக்கு மேல சுவையும் மனமும் உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு வர்ற போது மற்ற செல்கள் எல்லாம் இருக்கு. இப்போ இந்த உயிர் சக்தியானது இந்த உடலுக்குள்ளாக ஓடுதே, அந்த செல்கள் உயிர் ஓட்டம். இங்க என்ன இருக்குது? மற்ற இடத்துல செல்லுன்னு எடுத்தா கூட பல அணுக்கள் கூடியத்தானே. அந்த அணுக்கள் எந்த இடத்துல கூடியது இருந்தாலும் அதுக்கு இடைவெளி அணுனுடைய அளவு எதுவோ அதை விட ஜாஸ்தியா இருக்குது ஒவ்வொரு இடத்துல. இரும்பு கூட நாம எடுக்கிறோமே, பாக்கிறோமே, கெட்டியா இருக்கிற மாதிரி தெரியுத, அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவும் தனித்தனியா தான் இருக்கு, ஒன்னோடு ஒண்ணு சேர்ந்தது. அதே நேரத்துல அந்த அணுவில இருக்கக்கூடிய பார்ட்டிகள் இருக்குத, அதுவாயில ஒன்னோட ஒண்ணு கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்குதான்னா அதுவும் இல்லை, தனித்தனியாகத்தான் இயங்குது. ஏன்? உங்களுக்கு விஞ்ஞானம் கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும், ஒவ்வொரு பார்ட்டிகளும் அதாவது ஸ்பின்னிங் ஆக்ஷன் சொல்லுவாங்க, தன்னைத்தானே வேகமாக சுத்தி கொண்டு இன்னொரு அணுவையோ அல்லது மொத்தத்திலேயோ ஒரு சுழற்சியாக இருக்கிறது தான் ஸ்பின்னிங் ஆக்ஷன். அப்படி இருக்கிற போது ரெண்டு அணுக்கள் பிரபஞ்சத்துல ஒன்றாக கூடியதே இல்லை, கூட்டே இல்லை. அதனுடைய இயக்க வேகத்துக்கு தகுந்தவாறு இயக்கம் குறைய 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 இடைவெளி குறையுது, சுழற்சி வேகம் குறைய குறைய இடைவெளி குறையுது, இடைவெளி குறைய குறைய நெருங்கி இயங்குது. நெருங்கி இயங்குற போதுதான் ஒரு கிறிஸ்டலைசேஷன், ஒரு அமைப்பு உண்டாகுது. அப்ப அந்த மாதிரியான அமைப்பு உள்ள அணுக்கள் பல சேர்றதுக்கு உன்னோட ஒண்ணு அப்படி பொருத்துவதற்கு ஓட்டமா வர்ற போது அதை மாலிகூல்னு சொல்றோம்.
இப்போ இந்த உடல்ல உள்ள செல்களுக்கு மத்தியில இந்த உயிர் ஓட்டம் ஓடிக்கொண்டே இருக்கு. அந்த உயிர் தன்னைத்தானே வேகமா சுத்துது பாருங்க. சின்ன ஒரு நுணுக்கமான பொருள். இந்த உயிர் எவ்வளவு பருமன் உள்ளது என்பதை, உயிர் இருக்கிறதே ஒத்துக்கல இன்னைக்கு விஞ்ஞானம். ஆனா அது எவ்வளவு பருமன் இருக்கும் என்பது அனுமானத்துக்கு நம்ம சித்தர்கள் சொல்றாங்க பாருங்க. அது ஒரு பசுவினுடைய ரோமத்தை எடுத்து அதனுடைய கனம் எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு நீளம் வச்சு வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அது எல்லாரும் செய்யலாம், ரொம்ப நுணுக்கமா செய்யலாம். அதை 1,00,000 கூறு முதல்ல போடுங்க. 1,00,000 கூறு போடுறதுக்கு இன்னும் நம்ம கிட்ட ஒரு ஆயுதமும் விஞ்ஞானத்திலையும் வரல, நாம கிட்ட வரல. ஆனா அனுமானத்துக்கு கட்டாயம் நுண்ணி நின்று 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 மனதை ஒடுக்கி நிற்கக்கூடியவர்கள் அதை அனுமானிக்க முடியும். எல்லாராலையும் அந்த அணுவை அனுமானிக்கிறதுக்கே, பரமாணுவை அனுமானம் செய்வதற்கே மனம் இல்லை, ஓடிடும். அது ஏன்னா அப்படி பழகல. அப்படி அந்த 1,00,000 கூறு போட்ட ஒன்றை எடுத்துக்கொண்டு மீண்டும் அதை 1,00,000 கூறு போட்டீங்கன்னா அது எவ்வளவு வால்யூம் வருமோ பருமன், அதுதான் உயிரினுடைய அளவு என்பதை நிர்ணயிச்சிருக்காங்க. இப்போ இத எப்படிதான் அந்த இடத்துக்கு மனம் போகும்போது மனமே அவ்வளவு நுணுங்கி போய் மனமே இயக்கம் நின்றுடும். ஆனாலும் இந்த யோகத்துல நாம் நின்று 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 நுணுகி நின்று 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 அதே உயிராற்றலை உணர்தலாக பழகி கொண்ட பிறகு அது மொத்த சுழலும் உணர்றோம், அந்த மொத்த சுழலுக்கு மையத்துல இடைவெளியும் உணர்றோம், அது கூட்டாக இயங்குற போது உடல் முழுவதும் இயங்குறத உணர்றோம். இந்த உயிர் உணர்வை தான் ஆத்ம சாட்சாத்காரம்னு சொல்லுவாங்க. அதாவது உயிர் தரிசனம். அப்போ அந்த உயிர் சக்தி தன்னைத்தானே வேகமா சுத்துறதுனால அதுல இருந்து ஒரு அலை பிறக்கிறது. அந்த அலை மற்ற வெற்றிடமாக உள்ள சுத்த வெளி இருக்குதே, சுத்த வெளிதானே எல்லாம் வல்ல முழுமுத பொருள். அந்த சுத்த வெளியோட கலக்கிற போது சுத்த வெளி என்பது ஸ்டாட்டிக் ஸ்டேட். ஆங்கிலத்துல சொல்ல போனா ஸ்டாட்டிக். இது டயனமிக், அதாவது விரைவாக சுழலும் பொருள் உயிர் சக்தி. இந்த டயனமிக் ஆக்ஷன்ல இருந்து வருது பாருங்க அலை. அந்த அலையும் இருப்பு நிலையும் சேரும் போது இந்த இரண்டு சேர்ந்த ஒரு கூட்டுதான் காந்தம்.
அப்போ joint function of static state and dynamic wave, இதுதான் காந்தம்னு சொல்றோம். இப்போ இந்த உடலுக்குள்ளாக இருக்கிற போது அது ஜீவகாந்தம் சொல்றோம். வெளியில பிரபஞ்சம் முழுவதிலும் அந்த பரமாணு இல்லாத இடமே இல்லை. அப்போ அங்க இருக்கக்கூடியது இதை பிரிச்சு சொல்றதுக்காக அதை வான்காந்தம் என்றோம், இதை ஜீவகாந்தம் என்றோம் சொல்றோம். ரெண்டு வேற வேற இல்லை. அந்த வான்காந்தம் என்றது அதுவும் அங்கே இருக்கக்கூடிய விண் சுழற்சியில வரக்கூடிய அலையில வான்காந்தம், இங்கு ஜீவகாந்தம். ரெண்டும் ஒன்றா இருந்தாலும் ஆனா திட்டு, இது ஒரு திட்டு, அது ஒரு பெரிய கடல். அப்ப இங்க உற்பத்தி ஆகக்கூடிய ஜீவகாந்தத்துக்கு உற்பத்தி, இருப்பு, செலவு, இதுக்கெல்லாம் செப்பரேட் சுவிட்ச் அமைச்சிருக்கான் எல்லாம் வல்ல இறைவன். நம்ம ஒரு உற்பத்தி ஆகுது, அதை சேர்த்து வைக்கிறோம், அது இவ்வளவு இருக்கு, அது செலவும் ஆயிட்டே இருக்குது. நம்ம விழிப்பு நிலையில இருக்கிற போது மூளையின் வழியாக மனோசக்திக்காக செலவழிகிறது ஒரு பகுதி, உடல் இயக்கத்துக்காக செலவாகிறது ஒரு பகுதி. உடல் இயக்கத்துக்காக செலவாகிறது அந்த இயக்கத்தை அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். நீங்க எண்ணி கையை தூக்குறீங்க, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். அப்படி இந்த ஜீவகாந்த சக்தி இந்த உடல் முழுவதும் இருந்து கொண்டு அப்படி கையை தூக்கணும்னு சொன்னா அங்க ஒரு சக்தி வேணுமே இல்லையோ, இல்லைன்னா வராது. அப்ப தூக்குறதுன்னா விட்டா இறங்கிடும். அதை இறங்கிறதுக்கு என்ன, பூமையத்துல எல்லா பொருளையும் இழுக்கக்கூடிய சக்தி அந்த மையத்துல இருப்பதனால ஆகர்ஷண சக்தி. ஏன்னா அந்த மையத்துல இருக்கக்கூடிய அணுக்கள் எல்லாம், பூமையத்துல இருக்கக்கூடிய அணுக்கள் எல்லாம் அந்த மையப்பகுதி அதிகமானது. அதாவது சுத்த வெளி அதிகமான, சுழற்சி மிக குறைந்து பல பரமாணுக்கள் சேர்ந்த கூட்டான ரேர் எலிமெண்ட்ஸ் மையத்தில் இருக்குது. அதனால அதை நோக்கி எங்க நின்னாலும் எந்த பொருளும் ஹெவியர் எலிமெண்ட்ஸ் எல்லாம் அங்கதான் அதை நாடியே ஓடும். அப்படி ஓடுறதுனால அதுல லைட்டா இருக்கிறதெல்லாம் மேல தள்ளி அடிக்கும், தானாகவே நடக்கிறது. அதனால்தான் இந்த உலகம் சுழல்ற போது நடு மையத்துல ஆகர்ஷண சக்தியும், அதனால ஹெவியர் எலிமெண்ட்ஸ் எல்லாம் நடு மையத்துல சேர்ந்து, அதை விட லைட்டரா இருக்கிறதெல்லாம் மெட்டல்ஸ், மண்ணு, இதெல்லாம் அதை விட தாண்டியும், அதை விட லேசானது தண்ணி, அதுக்கு மேல சர்ஃபேஸ்லயும், அதை விட லேசானது காற்று, அது பூமிக்கு மேலையாக அமைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறத பாத்தீங்கன்னா இதை சென்டிமீட்டர் போர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மையத்தில் ஈர்ப்பு சக்தி, கனத்த பொருள் எல்லாம் மைய நோக்கி போக லேசான பொருள் எல்லாம் வெளியேறி வருது. அப்போ இதே போல அந்த கனத்த பொருளை இழுக்கக்கூடிய ஆகர்ஷ சக்தி எப்படி சுத்த வெளியோ, அதே போல நம்ம உடல்ல உள்ள உயிர் சக்திக்கு மைய புள்ளி சுத்த வெளிதான்.
இயக்கத்துல வர்லிங் மோஷன் சுழன்று கொண்டே இருக்கக்கூடிய அலை. அப்போ ஒரு சக்கரத்தை சுழட்டிக்கிட்டே இருந்தா மையத்துல வேகம் இல்லாம இருக்குங்க. அதே போல மையப்புள்ளி இறைநிலை என்ற சுத்த வெளி இருப்பு நிலை. இப்போ இந்த இருப்பு நிலை எந்த மற்ற இயக்கங்கள் எல்லாம் எடுத்தாலும் அலைதான். அழுத்தமோ ஒளியோ ஒலியோ சுவையோ மனமோ அதுகளெல்லாம் தோற்றுவிக்கக்கூடிய காந்த சக்தியோ எல்லாம் அலைதான். அந்த அலை எங்கிருந்து புறப்பட்டது? அலையை குறைச்சிக்கிட்டே வாங்க, அலையில இருக்கக்கூடிய வேகத்தை நீங்களா மனசால அலைன்னா அப்படியே ஆடிட்டே அதை குறைக்க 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 நிலை நிலையானது. நிலை பொருள் தான் இறைநிலை. நிலை பொருளாக வர்ற போது சுத்த வெளி, அது அசையும் போது அலை. இந்த அலையும் நிலையும் மனதில் வச்சுக்கொள்ளுங்க. அந்த நிலை என்பது இறைநிலை, அலை என்பது அந்த இறைநிலையினுடைய துண்டுபட்ட சக்தியான உயிர் சக்தி விண், அதிலிருந்து தோன்றி வரக்கூடிய அலை. அந்த அலை பல வேறு, அதாவது பல கூட்டு இயக்கத்துக்கு தகுந்தவாறு அலை வேறுபாடு நிறைய உண்டாகும். இப்ப இந்த அலை நிலையோட சேர்ந்து ஸ்டாட்டிக் அண்ட் டயனமிக், இதை சேர்ந்த காந்தம் என்ற ஒன்று. மேல வான் காந்தம், உடல்ல ஜீவகாந்தம். இந்த காந்தத்துக்கு என்ன ஆற்றல்னா, அது தன்மாற்றம் பெறும்போது, அதாவது எந்தெந்த இடத்துல தெளிவு பெறுகிறதோ அது நிற்க முடியாது, அது பரவும். அப்ப தெளிவு பெற்று பரவும் போது அந்த ப்ராசஸ்ல அழுத்தமா ஒளியா ஒலியா சுவையா மனமாக மாறிக்கொண்டிருக்கிறது, உடல்லையும் சரி வெளியிலையும் சரி. அப்படி தன்மாற்றம் பெறுவது இந்த ஐந்து தான். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா என்ன இயக்கம்னுட்டு அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம். அழுத்தத்தினாலதான் ஒன்றோடு ஒன்று கூடி எல்லா உலகங்களும், எல்லா masses, all masses are association of energy particle, அழுத்தத்தினாலதான். அதே அழுத்தம் விரிவுபடும் போது அந்த கூட்டம் அழுகி போகும். அப்போ இது அழுத்தம், அதுக்கு மேல ஒலி, ஒளி மின்சக்தி, அதுக்கு மேல சுவை, மனம். நீங்க எந்த அனுபவம் எந்த உணர்வு இருந்தாலும் இந்த ஐந்துக்குள்ளதான் இருக்கும். அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம். நீங்க கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, மூக்கால முகர்றதெல்லாம், ஆனா மூக்கால முகர்றது ஒரு அது சுவையும் மனமும் ரசாயனம், காந்த சக்தியினுடைய பரிமாற்றம் தான். எனவே இந்த காந்த சக்தி உடல்ல இப்படி மாற்றம் அடைகிற போது இந்த உடல் இயக்கம் எல்லாமே நடக்கிறது.
அப்போ இந்த பேரியக்க மண்டலம் முழுவதிலையும் காந்த சக்தி இல்லாத இடம் இருக்க முடியுமான்னு கவனிச்சு பாருங்க. நிரம்ப இருக்கு, நிரம்ப இருக்கு. இறை நிலைக்கும் சாதாரண புலன்களுக்கும் மத்தியில எத்தனையோ கோடி நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்குது. அந்த பஞ்சபூதங்கள் தான் அவைகளெல்லாம். ஆனா இவைகளெல்லாம் புலன்களுக்கு எட்டக்கூடியது. அந்த புலன்களுக்கு எட்டாதது மூன்று பொருள். இறைநிலை ஒன்று, ஸ்டாட்டிக், அதிலிருந்து தோன்றிய பின்னப்பட்ட பரமாணு ஒன்று. விஞ்ஞானத்தினாலையும் கண்டுபிடிக்க முடியாது, வேதாந்தத்தினாலையும் விளக்க முடியாது. ஆனால் அதை அனுமானத்தினாலதான் இது வரைக்கும் வெளியே வந்துட்டு. அதன் சேர்ல இருந்து வரக்கூடிய அலை காந்த நிலை ஒன்று. அப்போ இறைநிலை ஒன்று, உயிர்நிலை ஒன்று, காந்தம் ஒன்று. இந்த மூன்றும் மறைப்பொருள்.